Hi friends, welcome back to VV Sisters channel. உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கேக் ரிலேட்டடாக தான். அண்டு வந்து இது வந்து நீங்கள் எந்த கேக்குக்கு வேணால் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து butter cream icing தாங்க.
American
பட்டர் க்ரீம் ஐசிங் பண்ணிவிட்டு அண்ட் அந்த நான் வெனிலா பட்டர் க்ரீம் ஐசிங் பண்ண போகிறேன். அண்ட் அந்த வெனிலா பட்டர் க்ரீம் ஐசிங்கை எப்படி நீங்கள் ஸ்ட்ராபெரி பட்டர் க்ரீம் ஐசிங்காக மாற்றலாம் அப்படின்னு காட்ட போகிறேன். அண்ட் இது ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த பட்டர் க்ரீம் பண்ணுறதுக்கு நான் வந்து 1 கப் ஆஃப் பட்டர் எடுத்திருக்கேங்க. அதாவது இங்கே யூஎஸில் உங்களுக்கு ஸ்டிக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டிக்ஸில் வந்து 2 ஸ்டிக் எடுத்திருக்கேன். அண்டு நீங்கள் கிராம்ஸில் பண்ணுறீங்கன்னா 250 கிராம்ஸ் ஆஃப் பட்டர், ஓகேவா? அண்டு 2.5 கப்பு சுகர் எடுத்திருக்கேங்க. அதாவது பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ரெகுலர் சுகர் எடுத்தோன்னா ஆக்சுவலாக கிரெயினியே வரும் உங்களுக்கு பட்டர் க்ரீம் வந்து. அதனால் இதுக்கு பவுடர் சுகர் தான் ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து யூனிவர்சல் பட்டர் க்ரீம் சொல்லலாம். எந்த கேக்குக்கு வேணால் எந்த ஃப்ளேவர் வேணால் நீங்கள் கொடுத்து இது பண்ணலாம். இது நல்லா ஸ்டிஃப் அண்ட் கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும் இந்த பட்டர் க்ரீமுக்கு வந்து. ஸோ வந்து நான் இப்போ 2.5 கப்ஸ் பவுடர் சுகரை வந்து நல்லா ஷிஃப்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது சீவ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அந்த லம்ப்ஸ்லாம் இல்லாமல் எடுத்தோன்னா நம்ம இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பட்டர் வந்து ஆட் பண்ணி அண்ட் பவுடர் சுகர் ரெண்டுமே நான் டுகெதர் தான் ஆட் பண்ணுறேன். அது பீட் ஆகும்போது உங்களுக்கு நல்லா ஒரே இதாக வந்துடும். நிறைய பேர் சொல்லுவாங்க பட்டர் கொஞ்ச நேரம் பீட் பண்ணிவிட்டு அண்ட் சுகர் பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட்டரும் அண்ட் சுகரும் ஆட் பண்ணி பீட் பண்ணிங்கன்னா நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். இதை நான் ஒரு 5 to 10 minutes நல்லா பீட் பண்ண விட்டுருவேன். நல்லா உங்களுக்கு பட்டரும் அண்ட் சுகர் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கன்சிஸ்டன்சி திக்காக வந்துடும். அண்டு இது ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நான் 1 டீஸ்பூன் ஆஃப் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேங்க. அந்த வெனிலா எசன்ஸ் எதுக்குன்னா அந்த பட்டரோட ஸ்மெல்லு அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, அண்ட் கேக்லேயும் உங்களுக்கு அந்த எக் ஸ்மெல்லோ இல்லை எனி ஆஃப் the தேவையில்லாத ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த வெனிலா எசன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இது ஸ்டாப் பண்ணும். அண்ட் எந்த ஃப்ளேவர், எந்த கேக், எந்த mango or strawberry or butterscotch எந்த இது பண்ணாலும் கண்டிப்பாக வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணணும். அதுதான் பட்டர்லேருந்து வர லைட்டான அந்த ஃப்ளேவரோ எந்த ஃப்ளேவர்னாலும் அதை பிளாக் பண்ணிவிட்டு நம்ம பேசிக்காக எந்த ஃப்ளேவர் வேணும் நமக்கு, ஸ்ட்ராபெரினா ஸ்ட்ராபெரி நல்லா எடுத்து காட்டும் உங்களுக்கு. ஸோ மேங்கோ ஆட் பண்ணிங்கன்னா மேங்கோ நல்லா எடுத்து காட்டும், பைனாப்பிள்னால் பைனாப்பிள் நல்லா எடுத்து காட்டும். ஸோ அதனால் வெனிலா எசன்ஸ் வந்து is a must for any butter cream you make, ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் திங், இதுக்கு நீங்கள் என்ன கவனிக்கணும்னா கடைகளில் வந்து salted butter and unsalted butter கிடைக்குதுங்க. இங்கே யூஎஸ்லலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு மற்ற இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ட் சால்டட் பட்டர் வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. கேக்ஸ் அண்ட் க்ரீம்ஸ்க்கு வந்து நம்ம அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். அண்டு அது வந்து உங்களுக்கு அன்சால்டட் பட்டர் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, சால்ட் வந்து ரொம்ப டூ மச்சாக அதில் இருக்கும். அதனால் அது வந்து இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. பேஸ்ட்ரீஸ்க்கு, கேக்ஸ்க்கு, க்ரீம்ஸ்க்கெல்லாம் இந்த அன்சால்டட் பட்டர் தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். அதுவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணலாம். பிராண்ட் is not a மேட்டருங்க. நான் நிறையா பிராண்ட்ஸ் இங்கே யூஎஸில் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாமே சூப்பராக தான் வரும். அண்ட் பட்டர் க்ரீமோட கன்சிஸ்டன்சியை நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஸ்டிஃப் கன்சிஸ்டன்சி வந்துருக்கு. நான் எதுவுமே ஆட் பண்ணல இப்போ வரைக்கும். And butter, powder sugar and vanilla essence இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக நான் எதுவும் ஆட் பண்ணல. அந்த கன்சிஸ்டன்சி வந்து திக்காக இருக்கும். அதனால் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, மைல்டு பண்ணுறதுக்கு நான் வந்து விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணுறேங்க. ஹெவி விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணுறேன். யூஎஸில் அப்படி சொல்லுவாங்க. உங்களுக்கு வேறு ஊருங்களில் வந்து க்ரீமு, ஹெவி க்ரீம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ எதுன்னு பார்த்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. Milk based heavy whipping cream தான் ஆட் பண்ணுறேன். கடைங்கள்லாம் வந்து ரியல் பட்டர் வந்து மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரியல் பட்டர் வந்து செல்ஃப் ஸ்டேபிள் இல்லை. அதனால் வந்து மார்ஜரின் அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. அது வந்து வெஜிடபிள் ஷார்ட்னிங்காக இருக்கலாம், இல்லை அனிமல் ஃபேட் ஷார்ட்னிங்காக இருக்கலாம். மார்ஜரின் அதாவது டால்டா கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சியும் ஸ்டேபிளாக நிற்கும், மெல்ட் ஆகாது, ரொம்ப நேரம் தாங்கும். அண்ட் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ஷெல்ஃப் ஸ்டேபிளாக இருக்கும். இது வந்து நாங்கள் அப்பப்போ ரெடி பண்ணி பண்ணுறதுனால நான் வந்து எப்பயுமே ரியல் பட்டர் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அண்ட் டேஸ்ட் வைஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டர் க்ரீம்னு சொன்னால் அது வந்து 6 டைப்ஸ் ஆஃப் பட்டர் க்ரீம் இருக்குங்க. இது மட்டுமே பட்டர் க்ரீம் கிடையாது. இது வந்து எக்லெஸ் பட்டர் க்ரீம். இந்த மெத்தட் வந்து நான் வந்து எக்லெஸ் கேக்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். அது அவங்களுக்கு வந்து இது நல்லாயிருக்கும். அண்ட் இந்த பேர் வந்து அமெரிக்கன் பட்டர் க்ரீம் சொல்லுவாங்க. அண்ட் செகண்ட் திங் வந்து டாப்பில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப favourite Swiss meringue butter cream. நான் அதுதான் வந்து எக் கேக்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா இத்தாலியன் மெரைன் பட்டர் க்ரீம். நான் அது ஒரே ஒரு வாட்டி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு கன்சிஸ்டன்சி பிடிக்கல. அண்டு எனக்கு ஸ்விஸ் மெரைன் வந்து ரொம்ப செட் ஆகுது. அதனால் நான் அதே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அண்டு ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா French butter cream. And fifth one வந்து German butter cream. And sixth one வந்து எர்மைன் பட்டர் க்ரீம் சொல்லுவாங்க. பாயில்டு மில்க் வச்சு பண்ணுவாங்க. இது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. பட் எனக்கு பட்டர் க்ரீமோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. நான் வந்து மெயினாக பண்ணுறது American butter cream and Swiss meringue butter cream. இது ரெண்டும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ மார்ஜரின் அதாவது ஷார்ட்னிங் அதெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த க்ரீம் வந்து ஒயிட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரியல் பட்டர் ஆட் பண்ணுறதுனால க்ரீம் வந்து கொஞ்சம் க்ரீமிஷ் எல்லோயிஷ் கலரில் க்ரீம் இருக்குது. லைட்டாக எல்லோயிஷ் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ பட்டரோட கலர் அதுதான் இல்லையா, அதனால் அந்த கலரில் தான் வரும் உங்களுக்கு. ஆனால் நமக்கு இப்போது நல்லா கொஞ்சம் பிரைட் கலராக வேணும்னா அதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது. வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த டிப் வந்து உங்களுக்காக தாங்க. என்னென்னா நான் வந்து எல்லோ அண்டு பர்பிள், அதாவது வயலட் ஆர் பர்பிள் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஸோ எல்லோ அண்ட் பர்பிள் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ஸு. ஸோ இப்போ வந்து எல்லோயிஷாக இருக்கிற இந்த க்ரீமில் வந்து நீங்கள் வந்து 1 to 2 drops உங்கள் தேவைக்கேற்ப எப்படி வேணுமோ அந்த பர்பிள் கலரை ஆட் பண்ணிங்கன்னா அந்த எல்லோ கலரில் இருக்கிற க்ரீம் வந்து மேஜிக்கலாக வீடியோவில் இருக்கிற மாதிரி ஒயிட்டாக மாறிடுங்க. நான் வேறு எதுவுமே பண்ணல, ஒயிட் கலரில் ஆகிடும். அதுதான் இதோட ட்ரிக்கு. இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரில, ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 or 2 drops தான், ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணணும். நான் ஸ்டார்டிங்லலாம் நிறையா ஆட் பண்ணி கலரில் நல்லா சேஞ்சாக ஆயிருக்கு. ஸோ அந்த மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க. தப்பி தவறி கூட நிறையா ஆட் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு 1 ட்ராப் இல்லை 2 ட்ராப் அவ்வளோதான் ஆட் பண்ணணும். அதுலேயே நல்லா உங்களுக்கு கலர் ஒயிட்டாக வந்துடும். இப்போ நான் பண்ண பட்டர் க்ரீம் வந்து ஒரு தீம்டு கேக்குக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் ஃபில்லிங்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ராபெரி பட்டர் க்ரீம் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்ட்ராபெரிக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நான் ஸ்ட்ராபெரி பியூரி பண்ணிவிட்டு அதை வந்து இதில் பட்டர் க்ரீமில் மிக்ஸ் பண்ணுறேன். அந்த ஸ்ட்ராபெரி பியூரி வந்து எப்படி பண்ணுறது அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நான் வரக்கூடிய வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட்டடாக காட்டும். அண்ட் நிறையா கேக் வீடியோஸ் இனிமேல் பார்க்க போகிறோங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரியே எல்லா வீடியோஸும் ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். எப்படி கேக் பேக் பண்ணுறது, how to make கேக்னு ஒரு வீடியோஸ்லாம் இருக்குது. அண்ட் அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறையா கேக்ஸ் அண்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் என்ன வேணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா please like, share and subscribe to VV Sisters channel. See you again in next வீடியோங்க. Thank you.